நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசலம் ஐயாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. புயல் வீசிய முதல் மணம் புத்தொளி பெற்ற மறுமணம் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். திருமணம் என்றாலே ஆயிரங்காலத்து பயிர் என்று நமது முன்னோர்கள் சொல்வது வழக்கம். அது நிச்சயம் உண்மையும், அது மாற்று கருத்தில்லை. ஒருவருக்கு இரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற அமைப்பு இருந்தால் அதை மாற்ற முடியாது. அதற்குரிய கிரக அமைப்பு அவர்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதிலும் மாற்று கருத்தில்லை. அதை கணித்தும் கவனித்தும் கூறுவது ஒரு சிறந்த ஜோதிடரின் கடமையாகும். வருவதை தடுக்க முடியாது, எடுத்து சொல்ல முடியும். ஒரு பலனை தீர்மானிக்க, ஒரு ஜாதகத்தில் ஒரு பலனை தீர்மானிப்பதற்கு பல வழிகள் இருக்கிறது. ஆனால் பாடல் வழி தீர்மானிக்கும் அமைப்பே மிகச் சிறந்தது என்பது என்னுடைய கருத்து. ஆதிபத்திய ரீதியாகவும் பார்க்கலாம், காரக ரீதியாகவும் பார்க்கலாம், சாரத்தின் வழியாகவும் பார்க்கலாம், சேர்க்கையின் வழியாகவும் பார்க்கலாம். எந்த கோணத்தில் பார்த்தாலும் அதற்கு ஆணிவேராகவும் அடிப்படையாகவும் இருப்பது ஜோதிட சுருதிகளை என்றால் அதில் மாற்று கருத்து இல்லை. சுருதிகளின் வழியாக பலன்கள் சொல்லி பழகும் ஜோதிடருக்கு பலன்கள் அனைத்தும் அல்வா துண்டுகளாக வந்து விழும். வரும் வாடிக்கையாளர்களை அசத்தவும் முடியும், ஜெயிக்கவும் முடியும். பாடலை குப்பை என்று சொல்லும் ஜோதிடர்களுக்கு இந்த சூட்சமும் விளங்காது, புரியாது. ஆனால் பாடலை கற்றவர்கள், பாடலை உணர்ந்தவர்கள், பாடலை பயன்படுத்துபவர்களுக்குத்தான் அந்த சூட்சமங்கள், அந்த சித்தனுடைய அனுமானங்கள் புரியும், புலப்படும், உணர்த்துவார்கள்.
ஸ்கிரீனில் பாருங்கள், ஒரு ஆண் ஜாதகம் 5/12/1982 8:22 AM. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், 4ஆம் பாதம், கடக ராசி, லக்கணம் தனுசு லக்கணம். லக்கணத்தில் கேது பகவான், லக்கணத்துக்கு 2இல் செவ்வாய், லக்கணத்துக்கு 7ஆம் இடம் மிதுனத்தில் ராகு, லக்கணத்துக்கு 8இல் தேய்பிறை சந்திரன், லக்கணத்துக்கு 11இல் சனி பகவான், லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தில் விருச்சகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு நால்வர் இருக்காங்க. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம் தான், எங்கள் ஏரியா தான், மாற்று கருத்து இல்லை. நவாம்சம் பார்த்தீங்கன்னா கடக சிம்ம லக்கணம், பூராட முதல் பாதத்தில் லக்கணம் விழுந்திருக்கு. சிம்ம லக்கணம், விருட்சிகத்தில் சந்திரன், இது அம்சம் நவாம்சம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். தனுசுல வந்து சூரியன் சனி, மகரத்தில் செவ்வாய் ராகு, மீனத்தில் புதன் சுக்கிரன், கடகத்தில் குரு கேது. இவர் பிறக்கும்போது சனி ஒரு வருஷம் 3 மாதம் 10 நாள். இன்று நடப்பு திசை சுக்கிர திசையில் புதன்பத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. 27 வரை இருக்கு. 27 முதல் மாதம் வரலும் சுக்கிர திசையில் புதன்பத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா சனி மகா திசை ஒரு வருஷம் 3 மாதம், புதன் ஒரு 17, கேது திசை ஒரு 7 வருஷம் முடிஞ்சு சுக்கிரசை வரும்போது இவருக்கு திருமணம் நடக்குது. சுக்கிரபத்தில் திருமணம் நடக்குது. என்கிட்ட வர்றாரு, அந்த காலத்தில் வர்றாரு. சுக்கிரசை உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் ரொம்ப நாளைக்கு இருக்குது. இதில் உங்களுக்கு மனைவிக்கு அடிக்கடி கருத்து வேறுபாடு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, பிரிவினை வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக கையாளுங்க, பொறுமையாக இருங்க. உங்களுக்கு வந்து இருதார யோகம் பெற்ற ஜாதகம், அதுக்கான காலகட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கான பாடலும் உங்கள் ஜாதகம் இருக்கிறது என்று சொன்னோம். அடியேன் அடிக்கடி சொல்ல வரீங்களா, ஜோதிட சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து, ஜோதிட சுருதிப்படி அவரின் ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்து அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால் அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அடியேன் ஒருவருக்கு பலன் சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் அமைந்திருக்கிறது, எதற்குரிய பாடல் இருக்கிறது, எதற்கு திசை நடைமுறைக்கு வந்துவிட்டது, அதனால் இந்த பலனை சொல்கிறேன், கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பது என்னுடைய ஃபார்முலா. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இன்ன கிரகம் இப்படி அமைஞ்சிருக்கு, திசாபுத்தி நடந்துட்டு இருக்குது, அதுக்கான பலன் இப்படி இருக்குது, இதை சொல்லிடுறோம், நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொல்கிறது அடியேன் வழக்கம். எனது வாடிக்கையாளருக்கு தெரியும், எனது மாணவர்களுக்கு புரியும். இருக்கட்டும். இந்த ஜாதகர் சொன்ன கருத்து அதுதான். உங்களுடைய மனைவி உங்களை காவல் நிலையத்தில் நிறுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, தற்கொலை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கவனம் தேவை என்று சொல்லி வைத்தோம். சண்டை வந்தால் கூட அடிச்சிடாதீங்க, நீ இறந்து போன்னு சொல்லிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக வாங்கன்னு சொன்னோம். எத்தனை மதி சொன்னாலும் வீதானே ஜெயிக்கும். இவர்களுக்கு கணவனுக்குள் சண்டை ஏற்பட்டு ஒரு சின்ன சண்டையில் இவருடைய மனைவி மருந்து குடித்து இறந்துட்டாங்க.
அது வந்து சுக்கரமாகாத ராகுபத்தியில் 35 வயசில் அணைச்சமாச்சான். இப்போ இளையதாரம் முடிஞ்சிருச்சு, இப்போ தான் சமயத்தில் முடிச்சிருக்கு. அதுக்கு சில ஐடியாஸ், விளக்கம், சில கருத்துக்கள் சொல்லி சில அதுக்குரிய ஜாதகத்தை சேர்த்திருக்கிறோம். அந்த தப்பு 2-3 வருஷம் நல்லா இருக்காங்க, தப்பு இல்லை. ஆனால் இரு ஜாத அமைப்பு, இரு தார யோகம் இருக்குன்னு அமைப்பு இருக்கிறனால ரெண்டாம் தாரம் நிலச்சுக்கும் பயப்பட சொல்லி அனுப்பி கல்யாணம் இப்போ 3 வருஷம் ஆச்சு, ஒரு குழந்தை இருக்குது. அதாவது கிரகம் என்ன கேட்டிங்களா, இவருக்கு 2 தாரம் தான் அப்படின்னு சொல்லி கிரகத்தில் இருந்துட்டான், பாடல் வந்துட்டா, அதை மாற்ற முடியாங்கிறதுக்கு இந்த ஜாதகம் உதாரண ஜாதகம். இந்த வாடிக்கையில் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பார். அவர் சொல்லிட்டோம் உங்கள் ஜாதகத்தை போகிறேன்ட்டு, ஐயா போடுங்க ஐயா அப்படின்ட்டாரு. ஜோதிடத்தை பொறுத்தளவுங்க நிறைய பாடல் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நிறைய பாடல் எங்கே இருக்குன்னு பல நூல்கள் பரவி கிடக்குது. குறிப்பாக அதில் வந்து அலங்காரங்கிற நூட்டில் வந்து ஆயிரக்கணக்கான பாடல் இருக்கிறது. ஜோதிட அலங்காரத்தில், சாதக அலங்காரத்தில் அருமையான பாடல் நிறையா இருக்குது. அதில் 7ஆம் பாவத்தில் ஒரு பாட்டு, இவருக்குரிய பாட்டு. அதாவது ஒரு சப்ஜெக்ட், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தாரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குரிய சில பாட்டுகள்லாம் நிறைய இருக்கும். அதை ஒன்று சேர்த்து வச்சுக்கணும். ஜாதகம் பிரிவினை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு பாடல் இருக்கிறது. ஜாதகம் இறந்து மனைவி இறந்து மீண்டும் கல்யாணம் பண்ணிக்கான பாடல் இருக்கிறது. 2 தாரம் பண்ணி 2 தாரம் உயிரோடு இருக்கிறதுக்கான பாடல் இருக்கிறது. 3 தாரம் பண்ணுறதுக்கும் பாடல் இருக்கிறது. அதாவது அவங்க என்ன வாங்கிட்டு வந்தாங்களோ அதை அணிவிக்கிறதுக்கு என்ன விதிகளோ அத்தனைக்கும் பாட்டு இருக்கிறது. இவருக்கு அந்த பாட்டை சொன்னோம், சொல்லித்தான் சொல்லிச்சு. அவர் எவ்வளோ விழிப்புணர்வு இருந்தாலும் வேலையாக சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த பாட்டை பாருங்கள். சாதக அலங்காரத்தில் 7ஆம் பாவகத்தில் 679வது பாடலாக வருகிறது. அற்புதமான பாடல். 4 வரி பாடல் தான், அதிகம் இல்லை. நீங்கள் இவ்வளோ தூரம் படிக்க வேண்டிய அவசியம். 4 வரி பாடல். விதிகளை புரிந்து கொண்டால், சுருதிகளை உணர்ந்து கொண்டால் பலன் சொல்வதற்கு மிக எளிதாக இருக்கும். யாருக்காகவும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இதுதான் விதி, இதுதான் கட்டம், இதுதான் கிரகம், இதுதான் திசாபுத்தி, இதுதான் நடக்கும் போங்கன்னு சொல்லி தெளிவாக சொல்ல முடியும். அதற்குத்தான் பாடல் அவசியம். எனது மாணவர்கள் அனைவருக்கும் ஒருத்தரை கூப்பிட்டு, துரைராஜ் உங்கள் பாட்டை சொல்லுங்க அப்படின்னா அவர் பாட்டை சொல்லுவார். ஒரு மாணவனை கூப்பிட்டு உன்னோட பாட்டு, ஆனால் அவங்களுக்கு சில பாட்டு வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு பொருந்தி வர பாடல், அற்புதமாக வர பாட்டு இருக்கும். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு பிடிச்ச சரியாக வரக்கூடிய பாடல் அதையும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். இருக்கட்டும். பாருங்க, அருமையான பாட்டு பாருங்க. ஏற்றிய ஜென்மம் 2இல் 7இல் பாவரேனும், நேற்றைய களத்தராதி நீசம் அஸ்தமனமேனும், வேற்று சத்துரு வீடும் இரும்பிய இருந்தாராகில் போற்றுவர் களத்திரங்கள் இரண்டென புகழ்வர்தாமே. மிக எளிமையான பாடல் பாருங்க. மீண்டும் பாட்டை நினைவுபடுத்துகிறேன். ஏற்றிய ஜென்மம் 2 7இல் பாவரேனும், நேற்றைய களத்தராதி நீச அஸ்தமனமேனும் வேற்று சத்ரு வீடும் விரும்பிய இருந்தாராகில் போற்றுவர் களத்திரங்கள் இரண்டென புகழ்வர்தாமே. அற்புதமான பாடல். இதுக்கு என்ன விளக்குன்னு கேட்டீங்களா? புரியக்கூடிய பாட்டு தான். ஜென்மம்னா லக்கணம், ஜென்மம்னா ஏற்றிய அப்படிங்கிறது எதுகுமுனைக்காக சொல்லக்கூடிய வாசகம். ஏற்றிய, நேற்றிய, போற்றிய அதெல்லாம் வந்து எதுகுமுனைக்காக சொல்லப்பட்ட முதல் வரி. ஆனால் விதியில முதல் வரி வந்து வார்த்தைகள். அடுத்த வார்த்தை பாருங்க, ஜென்மம் என்றால் லக்கணம். லக்கணத்தில் இரண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல பாவர் இருக்கணும். எப்படி விதி பாருங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்தோமா லக்கணத்திலும் பாவர் இருக்கணும், இரண்டாம் இடத்துலையும் பாவர் இருக்கணும், ஏழாம் இடத்துலையும் பாவர் இருக்கணும். அப்படி இருந்து ஏழாம் இடத்தை அடுத்து பாருங்க, நேற்றைய களத்தராதி நீச அஸ்தமனமேனும், ஏழாம் இடத்தை நீசமடைந்தாலும் அஸ்தகமடைந்தாலும் அல்லது சத்ரு வீட்டில் இருந்துட்டாலும், விரும்பியே இருந்துட்டாலும் அவருக்கு போற்றுவர் களத்திரங்கள் இரண்டுன்னு புகழ்வர்தாமே, ரெண்டு தாரம் கண்டிப்பாக உண்டு என்பது பாடலுடைய சாராம்சம். இது ஒரு அற்புதமான பாடல், நான்குவரி பாடல் இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது லக்கணத்தில் பாவர் இருந்தாலும், இரண்டாம் இடத்துல பாவர் இருந்தாலும், ஏழாம் இடத்துல பாவர் இருந்தாலும், அடுத்த வரி பாருங்க, ஏழாம் வீட்டுக்குரிய கிரகம் நீசமடைந்தாலும் அஸ்தகமடைந்தாலும் மறைந்தாலும் தாரம் ரெண்டு. இவருக்கு பாருங்களேன், தனுசு லக்கணம், லக்கணத்தில் பாவர் கேது, ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் பாவர், லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டில் ராகு பாவர், லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துலையும் பாவர் சந்திரன் தேய்பிரசன் பாவர், லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துலையும் பாவர். குறிப்பாகவே பொருத்தம் பார்க்கும்போது இரண்டாம் இடத்தை பார், ஏழாம் இடத்தை பார், ஐந்தாம் இடத்தை பார், 12ஆம் இடத்தை பார்னு சொல்கிறது ஒரு மரபு இருக்குது. ஏன்னா அங்கெல்லாம் சுபரில் இருந்தாருன்னு வச்சுங்களேன் சிறப்பு தான், பாவில் இருந்தால் கொடுமை தான். இவருக்கு அனைத்திலையும் பாவர். லக்கணத்தில் 2ல் 7ல் 8ல் 12ல் 5 இடங்களில் பாவர். அப்போ இயல்பாக இவருக்கு தாரதோஷம் வந்துடுது. இது பாடல். இந்த பாடல் படி கிரகம் அமைஞ்சிருச்சு, மனைவி மரணமாயாச்சு, மறுமணம் அமைச்சு கொடுத்தாச்சு. சரி, இந்த பாடல் மட்டும் போதுங்களா? நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்களே, துணை விதின்னு சொல்லுவீங்களே, அது ஒரு ஜாதகத்தில் இருக்கானா? இருக்கிறது. அடியேன் அடிக்கடி சொல்லும் வாசகம், ஒரு ஜோதிட பாடல் முழுமை பெற வேண்டும் என்றால் அதற்கு சில துணை விதிகள் ஒத்துழைக்க வேண்டும். துணை விதிகள் ஒத்துழைக்காத ஜாதகத்தில் பாடல் முழுமை பெறாது.
ஒரு தெளிவான ஜோதிடர் பாடலை ஒரு கண்ணாகவும் ஆதிபத்திய பலனை ஒரு கண்ணாகவும் வைத்து கொண்டால் அவருடைய அணுகுமுறை அற்புதமாக இருக்கும். இதில் மாற்று கருத்தில்லை. அதனுடைய ஃபார்முலா பாணி பணி அதுவே. பாடலும் உண்டு, ஆதிபத்தியம் உண்டு. அதாவது பாவகரீதியாக சொல்லக்கூடிய கருத்தையும் எடுத்துக்கணும், பாடலையும் எடுத்துக்கணும். பல சமயத்தில் பல ஜோசியர் குழப்பம் வந்துடும். பாவகப்படி சம்பந்தமே லாஜிக்கே இல்லாமல் சம்பவம் நடக்கும். ஆனால் அங்கே பாலை ஜெயிக்கும். ஆனால் பாடலில் இருந்து அங்கே சம்மந்தப்பட்டால் மாற்றவே முடியாது. ஆதிபத்தியத்தை கூட வெல்லக்கூடிய பவர் பாடலுக்கு இருக்கிறது என்பது நிச்சயமான உண்மை. ஏனென்றால் சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் உருவாக்கிய பாடலுக்கு நம் சிற்றறிவுக்கு பல நேரங்களில் புலப்படாது. இது நிச்சயமான உண்மை. இதுக்குத்தான் பல ஜோசியர் அந்த பக்கமே தலை வச்சு படுக்கிறதில்ல. சுபம் அசுபம் சூட்சம்னு போயிடுறாங்க. ஆனால் உள்ளார்ந்து போனாங்களா உண்மை புரியும். இருக்கட்டும், இதுக்கு இந்த துணை விதிகளை பார்ப்போம். அதாவது பார்த்தீங்களா, அற்புதமான துணை விதிகள் தான். ஸோ ஒரு 5 விதிகள் மட்டும் போதும். பார்த்தீங்களா, ஒரு ஜாதகத்தில் பாடம் இல்லாமல் பொதுவாகவே லக்கணத்தில் பாவரந்து லக்கணாதிபதி மறைந்தாலும், ஏழாம் இடத்தில் பாவரந்து ஏழாமதி மறைந்தாலும் தாரதோஷமே. இது துணை விதி. இவர் பாருங்க, தனுசு லக்கணம், லக்கணத்தில் கேது, கேது பகவான், லக்கணாதி குரு 12 மறைவு, லக்கணத்துக்கு ஏழில் ராகு, அது ஏழாமதி புதன் 12 மறைவு. இது அற்புதம் விதியா? அண்ணா மீண்டும் சொல்றேன், லக்கணத்தில் பாவர் இருந்து லக்கணாதிபதி மறைந்தாலும், லக்கணத்துக்கு ஏழாம் எட்டில் பாவர் இருந்து ஏழாமதி மறைந்தாலும் தாரதோஷமே. ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்களா, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதியும் கலத்திர காரன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் கூடி 6, 8, 12 மறைந்து இருவரும் அஸ்தகமாகவோ அல்ல இருவரில் ஒருவர் நீசமாக இருந்துவிட்டால் கலத்திர தோஷமே. இரண்டாவது விதியும் அற்புதமாக பொருந்து வருகிறது. இவருக்கு 7 கூடிய கிரகம் புதன் பகவான், கலத்திர காரகன் சுக்கிரன், இருவரும் கூடி 12 மறைந்து அதில் இருவரும் அஸ்தகமாகி குறிப்பாக புதன் நீசம் பெறுகிறார். இரண்டாவது விதியும் அற்புதமாக பொருந்து வருகிறது. அது மட்டுமா, எப்பவுமே கலத்திரக்காரன் சுக்கிரன் என்ற வீட்டுக்கு அவர் எங்கேருந்து போறார், சுக்கிரன் என்ற வீட்டுக்கு 6ஆம் வீட்டிலோ 8ஆம் வீட்டிலோ ராகு பகவான் இருந்து அந்த ராகு மகாதிசையில் சுக்கிரபுத்தி நடந்து அல்லது சுக்கிரசீர் ராகுபுத்தி நடக்கும் காலத்தில் அவனுடைய மனைவிக்கு ஏழாமதி பலம் இழந்திருந்தால் அவனுடைய மனைவிக்கு விஷத்தால் துன்பம் நிச்சயம் உண்டு, நிச்சயம் உண்டு. அந்த ஏழாம் இடத்தையோ ஏழாம் அதிபதியோ அல்லது சுக்கிரனையோ குரு பார்த்து விட்டால் மனைவிக்கு ஆயுளுக்கு ஆபத்தில்லை. ஆனால் குரு பாராவிடில் மரணம் மனைவிக்கு நிச்சயம் உண்டு. இதிலும் மாற்று கருத்தில்லை. இப்போ இந்த மூன்று விதியும் அற்புதமாக அமைந்திருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா, நாலாவது விதி, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணாதிபதி சுபராக வந்து அவர் 6, 8, 12 மறைந்தால் தாரதோஷம் நிச்சயம் உண்டு. அப்போ ஏழாமதி பலம் இழக்கும், லக்னாதிபதி பலம் இழக்கும் போது ஏழாவது தன்மையை பார்க்கணும். அவரும் பலம் இழந்துட்டாருன்னா அவருக்கு கண்டிப்பாக தாரதோஷம் வந்துடும். இப்போ 4 விதி வந்து வேண்டும். அஞ்சாவது பார்த்தீங்களா, முக்கியமாக நடைமுறை திசாபுத்தி வரும்போது இப்போ இது மாதிரி கிரகங்கள் அமைந்திருந்தால் மட்டும் பத்தாது. நடைமுறை திசாபுத்தி ஒரு ஜாதகத்தில் ஏழாம் திசை நடக்கும்போது சுக்கிரனை கவனிக்கணும், சுக்கிரன் நடக்கும்போது ஏழாம் அதிபதி கவனிக்கணும். இந்த இருவரும் ஒருத்தர் பலம் இழந்து ஒருத்தர் பலமாக இருந்துட்டா தாரதோஷத்தை தவிர்ப்பதற்கோ குறைப்பதற்கோ வாய்ப்பு உண்டு. இருவரும் பலம் இழந்து விட்டால் தாரதோஷத்தை தடுக்க முடியாது. அது மட்டுமல்ல, ஏழாம் அதிபதி பலம் இழந்து 11ஆம் அதிபதி வலுத்து விட்டால் அவருக்கும் இருதார யோகம் உண்டு. இவருக்கு பாருங்க, ஏழாம் அதிபதி புதன், அவர் 12இல் மறைந்து சூரியனோட கூடி அஸ்தங்கம் பெற்று நவாமஸ்தில் நிச்சயம் பெறுகிறார். அடுத்தபடியாக சுக்கிர பகவான் சூரியனை கூடி அஸ்தங்கம் பெற்றாலும் நவாமஸ்தில் உச்சம் பெறுகிறார். ஆக ஏழாம் அதிபதி பலம் இழந்து 11ஆம் அதிபதி வலுத்து விட்டால் ஏழாம் அதிபதி திசை நடைபெறும் காலத்திலோ 11ஆம் திசை நடைபெறும் காலத்திலோ அஞ்சாதனுக்கு மறுமணம் அமையும். இவருக்கு மறுமணம் அமைந்து ஒரு குழந்தை பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆக மொத்தத்தில் ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக அமைந்து சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால், பாடல் என்ன சொல்கிறதோ அதன்படி அந்த ஜாதக வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ நடந்தே தீரும் என்பதற்கு மீண்டும் ஒரு ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.